கிருஷ்ணகிரியில் நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி சுமார் ஆயிரம் பேர் திமுகவில் இணைந்தனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் விஜயபிரபாகரனிடம் கேட்கலாம். விஜயபிரபாகரன், இன்னைக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திமுகவில் பல்வேறு கட்சியிலிருந்து இணைஞ்சிருக்கிறாங்க, விவரங்கள் என்ன?
கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ ஏற்பாட்டில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆயிரம் பேர் மற்றும் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து சுமார் முன்னூறு பேர் என ஆயிரத்தி முன்னூறு பேர் அக்கட்சிகளில் இருந்து விலகி திமுகவை தன்னை இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான சக்கரபாணி தலைமையில் மாற்றுக் கட்சியினர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டுள்ளனர். கட்சியில் இணைந்தவர்களுக்கு அமைச்சர் சக்கரபாணி திமுக துண்டை அணிவித்து வரவேற்றுள்ளார். அந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், பெரியாரை பற்றி அவதூறான கருத்துக்களை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீபத்தில் பேசி வருகிறார். அப்படி பேசி இளைஞர்களை மாற்று பாதையில் அழைத்து செல்லு செல்லும் அவரிடம் இருந்து அதனை புரிந்து கொண்டு அக்கட்சியில் இருந்து விலகி திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் கட்சியில் இணைந்த நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் கௌதம் தெரிவிக்கையில், தந்தை பெரியாரை பற்றி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவ்வப்போது முரண்பாடான கருத்துக்களை பேசி வருவதாகவும், அவருடன் சேர்ந்து மாநில பொறுப்பாளர்களும் சிலர் முரண்பாடான கருத்துக்களை பேசி வருகின்றனர் என்றும், ஜாதி ஒழிப்பு களத்தில் ஜாதி மதம் ஆகியவற்றை ஒழிக்க வேண்டும் என பாடுபட்டவர் தந்தை பெரியார். அவரை பற்றி முரண்பாடான கருத்துக்களை பேசி வருவது தங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி தற்போது திமுகவில் இணைத்துக் கொண்டு பணி செய்ய உள்ளதாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மாவட்ட செய்தி தொடர்பாளர் கௌதம், பாதுகாப்பு பாசறை மாவட்ட செயலாளர் அசோக்குமார், பர்கூர் தொகுதி பொறுப்பாளர் சக்திவேல், கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சூர்யா உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆயிரம் பேரும், ஊத்தங்கரையை சேர்ந்த அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக கட்சியை சேர்ந்த முன்னூறு பேர் என மொத்தமாக ஆயிரத்தி முன்னூறு பேர் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி தற்போது திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.